அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நலம் புனைந்து உரைத்தல், குறள் எண் 1114. காணின் குவளை கவிழ்ந்து நிலன் நோக்கும் மான் இழை கண் ஒவ்வோம் என்று. மாட்சிமை பொருந்திய நகைகளை அணிந்த தலைவியின் கண்களுக்கு நான் ஈடாக மாட்டேன் என்று குவளை பூக்களுக்கு பார்க்கும் திறன் இருந்தால் அவளுடைய கண்களை பார்த்து வெட்கப்பட்டு தலைகுனியும். Lily flowers in pond, botanical name Nymphaea odorata, will bow its head out of shyness because it can't match the beauty of the lady's eyes. இதற்கு என்னுடைய துடிப்பா, காணும் திறன் குவளை மலருக்கு இருந்தால் நாணித் தலைகுனியும் காதலி கண்களை விட நாம் அழகில்லை என்று. காணும் திறன் குவளை மலருக்கு இருந்தால் நாணித் தலைகுனியும் காதலி கண்களை விட நாம் அழகில்லை என்று. இந்த குவளை மலர், அனிச்சப்பூவை பத்தி ஐயன் சொன்னதுக்கு அப்புறம் இங்க குவளை மலர்னு சொல்றாரு. குவளைனா என்ன அப்படின்னா, குளத்தில் பூத்திருக்கக்கூடிய ஒரு அல்லி இனத்தை சார்ந்த ஒரு பூ. அந்த காலத்துல தமிழர்கள் நீர்நிலைகளுக்கு பல்வேறு பெயர்கள் வச்சிருக்காங்க. குளம், ஏரி, இந்த மாதிரி நிறைய பெயர்கள், ஊருணி இப்படி வச்சிருக்காங்க. அதுல குளம்ங்கிற பெயர் ஏன் வந்திருக்குன்னா, குளிப்பதற்கு ஏற்ற இடம் குளம். அந்த குளிக்கும் அந்த குளத்துல போய் எல்லாரும் குளிப்பாங்க, பெண்களும் குளிப்பாங்க. அந்த பெண்கள் குளிக்கும்போது சும்மாவா குளிப்பாங்க? அப்படியே நீச்சல் அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் மேல ஒருத்தர் தண்ணி வீசிக்கிட்டு அப்படி நீராடிக்கிட்டு குளிப்பாங்க. அப்படி குளிக்கும் போது அந்த குளத்தில் இருக்கக்கூடிய அந்த அல்லி வகையை சார்ந்த இந்த குவளை பூ பாக்குது. குவளையில வெவ்வேறு குவளை இருக்குங்களா? செங்குவளை இருக்கான், வெண்குவளை இருக்கான், கருங்குவளை இருக்கான். ஏதோ ஒரு குவளை பூ இது பாக்குது, இவங்களை பாக்குது. பார்த்துட்டு அடடா, இந்த அழகிய பெண்களினுடைய கண்களுக்கு இணையாக நாம் இல்லையே அப்படின்னு நாணி வெட்கி தலை குனியதான் குவளை பூ. என்ன ஒரு உவமை ஐயன் எடுத்து கையாண்டு இருக்கிற பாருங்க கவிதை நேரத்துல. இதை எடுத்து கம்பர் ராமாயணத்துல கொண்டு வர்றார், நீராடும் படத்துல கொண்டு வர்றார். பெண்கள்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் தண்ணி எடுத்து வீசிக்கிறாங்க. அப்போ அந்த தண்ணீர் அலையாக எழுந்து போய் அந்த குளத்தில் இருக்கக்கூடிய செந்தாமரையை மூழ்கடிக்குது. அதை பாக்குறாரு கம்பர், கற்பனையில தான் பாக்குறாரு, நிஜத்திலையும் பார்த்திருப்பாரு. பார்த்துட்டு இதை உவமையாக கொள்கிறார் அல்லது ஒரு கற்பனையாக கொள்கிறார். எப்படி கொள்றாருன்னா, இந்த புள்ளிமான்கள் போன்ற இந்த பெண்களினுடைய அழகை பார்த்து நான் அவ்வளவு அழகில்லையே அப்படின்னு செந்தாமரை, தாமரை மலர்ந்தே தீரும் அந்த செந்தாமரை நாணி வெட்கி தலை குனிதான் அப்படின்னு வள்ளுவர் அந்த பாடல சொல்றார். அந்த பாடல் என்னன்னு பார்க்கலாமா? மூழ்கு செந்தாமரை புள்ளி மான் அணையார் முகம் போல்கு இலாது உள்ளம் நாணி ஒழிப்பன போன்றனவே அப்படின்னு கொண்டார். துள்ளித்திரியும் புள்ளிமானை ஒத்த மகளிர் முகப்பொலிவிற்கு நாம் ஒப்பமாட்டோம் என்றெண்ணி நீரிடை நீருக்குள் மூழ்கின செந்தாமரை மலர் அப்படின்னு கம்பர் சொல்றார். இந்த மாதிரி கற்பனை தாங்க. நான் கண் மருத்துவர், எத்தனையோ கண்களை பார்த்திருக்கேன், எத்தனை கண்கள் கொலை மாதிரி தெரியுது எனக்கு தெரியாது. ஆனா ஒரு காதலனுக்கு காதலினுடைய கண்கள், ஒரு கணவனுக்கு மனைவியினுடைய கண்கள், ஒரு தலைவனுக்கு தலைவியினுடைய கண்கள் அப்படிதான் தெரியணுமா. இந்த குவளைங்கிறது இன்னொரு எங்க வருதுன்னு நம்ம யோசிச்சு பார்த்தேன் இந்த kural படிக்கும் பொழுது. குவளை கண்ணன் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பாரதியார் புதுச்சேரி போனப்ப அவர் ரொம்ப ஆதரித்தவர் குவளை கண்ணன். அவருக்கு ஏன் அந்த பேர் வந்ததுன்னா, அவர் இயற்பெயர் கிருஷ்ணமாச்சாரியார். ஏன் அந்த குவளை கண்ணன் பேர் வந்ததுன்னா, குவளைங்கிற ஒரு ஊர் அவர் சொந்த ஊரா. அவருக்கு ஒன்றும் தாமரை போன்ற அல்லது குவளை மலர் போன்ற கண்கள் இல்லை. அவர் ஊர் சொந்த ஊர் குவளையா அப்படின்னு சில பேர்த்துக்கு பேர் இருக்கும். ஆனா இங்க சொல்லக்கூடிய குவளைங்கிறது அந்த அல்லிப்பூவை போன்ற மலர். அது காதலியின் கண்களை பார்த்து நாணி தலை குனிகிறது, நாம் அந்த கண்கள் போல் அழகாய் இல்லை என்று. இந்த kural மீண்டும், காணின் குவளை கவிழ்ந்து நிலன் நோக்கும் மான் இழை கண் ஒவ்வோம் என்று. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திர சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.